Hi friends, welcome to Akampuram. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் கிழக்கு கடற்கரையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற தரங்கம்பாடியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தரங்கம்பாடி அப்படின்னா அலைகள் பாடும் இடம் அப்படின்னு அர்த்தம். இந்த இடம் 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் நாயக்க மன்னர்களிடமிருந்து டேனிஷ் அரசோட கட்டுப்பாட்டின் கீழே வந்திருக்கு. அவங்க இங்கே ஃபோர்ட் டான்ஸ்பர்க் அப்படின்னு இங்கே ஒரு கோட்டையை கட்டி வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஆங்கிலேயர்கள் ஆட்சி வர்ற வரைக்கும். மீனவர்கள் நிறைய வாழ்கிற இந்த ஊரில் மத்தி மீன் வந்து இந்த கடற்பகுதியில் நிறைய கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. கோட்டைக்கு இடது பக்கமாக ஆதி மாசிலாநாதர் கோயில் இருக்குது. இது 14ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் கொடுத்த இடத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
இந்த கோயிலில் பாதி கடலில் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. மிச்சத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த கோயில் சிதிலமடைஞ்சு காணப்பட்டாலும் ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இந்த டேனிஷ் கோட்டை வந்து தொழில் துறையின் கீழே இருக்குது, நல்லா பராமரிக்கிறாங்க. ஆனால் அந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பங்களா ஆன் the பீச்னு ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. அதை தான் பார்க்குறீங்க. நவகிரக கோயில்களுக்கு டூர் வரவங்க தான் இந்த ஊருக்கு நிறைய வராங்க. அதனால இங்கே 2-3 பெரிய ஹோட்டல் இருக்குது, அப்புறம் ரிசார்ட்கள்லாம் இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குது, அதுக்கு முன்னாடி நந்தி இருக்குது. பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயிலோட கட்டடக்கலை அமைப்பை பாருங்கள். உள்ளே போய் பார்க்குற நிலைமையில இல்லாமல் சிதிலமடைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு பின்னாடியே இப்போ புதுசாக மாசிலாநாதர் கோயிலை கட்டியிருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயிலும் பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நுழைஞ்ச உடனே விநாயகர் சன்னதி இருக்குது, அடுத்த பக்கம் முருகன் சன்னதி இருக்குது, இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குது. வாங்க இப்போ மூலவரை பார்க்கலாம். மூலவர் சன்னதிக்கு முன்னாடி நந்தி இருக்குது. நந்திக்கு பின்னாடி தெரியறது தான் ஆதி மாசிலாநாதர் கோயில், கடல்கிட்ட இருக்கிறது. இங்கேருந்தே ஆதி மாசிலாநாதர் கோயிலுக்கு போகிறதுக்கு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு கேட் தெரியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறம் வளர்த்த நாயகியோட சன்னதி இருக்குது. பேரை கேட்டாலே புல்லரிக்குது, அவ்வளோ சுத்தமான தமிழ் பேர் வச்சிருக்காங்க. பெண் தெய்வத்துக்கு அறம் வளர்த்த நாயகி. நந்திக்கு எதிராக மாசிலாநாதர் சன்னதி இருக்குது. இப்போ எல்லாமே அடைச்சி தான் இருக்குது. இந்த நேரத்தில் கோயிலில் யாருமே இல்லை, ஒரு அம்மா மட்டும் கூட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொருத்தரையும் வந்து இந்த கோயிலை பார்க்கணும். மாசிலாநாதர் கோயில் மற்றும் கோட்டைக்கு இடையில ஒரு பெரிய சதுக்க மாதிரி இருக்குது. இங்கே தான் ப்ராட்டஸ்டன்ட் மிஷினரிஸ் வந்து முதன் முதலாக இந்தியாவில் வந்து இறங்கியிருக்கிறாங்க. அதை குறிக்கிறதுக்கு இங்கே ஒரு கிராஸ் இருக்குது. சிலுவைக்கு வலது பக்கமாக தெரியறது பங்களா ஆன் the beach. ஏற்கனவே சொன்னேன், இது ஒரு 17ஆம் நூற்றாண்டு கட்டடத்தை ஒரு 4 ஸ்டார் ஹோட்டலாக மாற்றிருக்கிறாங்க. இங்கே ஜெர்மனிலேருந்து வந்த அந்த ப்ராட்டஸ்டன்ட் மிஷினரிஸில் ரொம்ப குறிப்பிடத்தக்கவர் பார்த்தோலோமஸ் ஜீகன்பால்க். அவருக்கு வந்து இந்த சதுக்கத்தோட முகப்பில் ஒரு சிலை இருக்குது. 18ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் இங்கே வந்து இறங்கி அவர் தமிழ் கற்றுக்கிட்டு பைபிளில் புதிய ஏற்பாடு மற்றும் பழைய ஏற்பாடு தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். முதலாக பெண்களுக்கான பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. முதன் முதலாக அச்சடிக்கும் எந்திரத்தை தரங்கம்பாடிக்கு இறக்குமதி செய்து பைபிளை தமிழில் அச்சடிச்சிருக்கிறாரு. இது எல்லாமே ஒரு அருங்காட்சியகம் மாதிரி வச்சு ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கே அவர் எழுதி பதிப்பித்த பைபிள் இருக்குது, அவரோட அச்சு எந்திரமும் இருக்குது. இந்த இடம் TLC higher secondary school பக்கத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவரோட மார்பளவு சிலை இருக்குது. அவர் 36 வயசில் இங்கே இறந்து போயிருக்காரு. அவரோட சமாதி இங்கே நியூ ஜெருசலம் சர்ச்சில் இருக்குது. நாங்கள் இங்கே எல்எம் வெக்கேஷன் ரிசார்ட்னு ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. சமையலுக்கும் ஆள் இருக்காங்க, நம்ம எது கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கேருந்து நம்ம பக்கத்தில் நிறைய இடம் இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பக்கத்தில் என்னென்ன இடம் இருக்குன்னு பாருங்கள். ஒரு லிஸ்ட்டே போட்டிருந்தாங்க பூம்புகாரில். இங்கேருந்து பிச்சாவரம், பூம்புகார், சிதம்பரம், வேளாங்கண்ணி எல்லா இடத்துக்குமே போயிட்டு வரலாம். பாடி கடற்கரையின் அலைகள் ஓயாமல் நம் வரலாற்றை சொல்லிக்கிட்டே இருக்கின்றன. நீங்களும் போய் கேளுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.